ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குழந்தைகளுக்கான ஒரு தேங்காய் பால் அவல் கஞ்சி தான் எப்படி பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சி நல்லா மிக்சியில் அரைச்சி உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் பால் தேவையோ அந்தளவு நீங்கள் எடுத்து வச்சுக்கிடுங்க. அப்புறம் மே அவலை வந்து ஊற வச்சு வச்சுக்கிடுங்க. சிகப்பு அவலும் எடுத்துக்கலாம், வெள்ளை அவலும் எடுத்துக்கலாம். நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிடுங்க. அப்புறம் நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் அந்த பாலை ஊற்றி இந்த அவலையும் போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை மாதிரி நல்லா இது கலக்கி வச்சுக்கிடுங்க. கட்டிலாம் ஏதாவது இருக்காமல் நல்லா கலக்கி வச்சுக்கிடுங்க. அப்புறம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது நல்லா வெந்து வரத்தட்டியும். இதை நீங்கள் வந்து காலையிலையும் கொடுக்கலாம், ஈவினிங்கும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு நல்லா wheight போடும். நல்லா வெ நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அது நல்லா வெந்து வரத்தட்டியும். நல்லா வெந்து ஒரு அரை ஸ்டேஜ் ஆன பிறகு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கிடுங்க. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணும்னா போட்டுக்கிடுங்க, இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்புறம் நல்லா வெந்து வரத்தட்டியும் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்சம் கெட்டியாக தட்டியும் நல்லா இந்த மாதிரி நல்லா கெட்டியாயிடணும். இந்த மாதிரி கெட்டியாக தட்டியும் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அப்புறம் இந்த ஸ்டேஜில் இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுடுங்க. கொஞ்சம் நெய் கலந்துட்டு குழந்தைகளுக்கு ஊட்டி விடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.